ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Gobi Sudha Gobi Samayal. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா துவையல் செய்ய போகிறோம். இது வந்து உங்களுக்கு கட்டாயம் உபயோகமாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது புதினா துவையல். இது வந்து என்னென்னா வெண் பொங்கலுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மலாக பொங்கல் எது செஞ்சீங்கனாலும் வெள்ளை பொங்கல் செஞ்சீங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். பூண்டு ரெண்டு பல். இது கூடவே நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்களாம். கூடவே அஞ்சு மிளகாய் வரமிளகாய் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்போ வரமிளகாயை கம்மி பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கூடவே நம்ம கொஞ்சமாக புளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயும் நல்லா அப்படி வதக்கிட்டு நம்ம புதினா கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். புதினா நம்ம ஒரு கட்டு போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம கொத்தமல்லியும் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். துவையல் ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். புதினா துவையல் ரெடி. துவையல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு நீங்கள் அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கோபி சுதா கோவி சமையல் சேனலையும் பெபிள்ஸ் தமிழ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.